வணக்கம். Tamizhil Oru Kathai Sollavaa சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த கதை எதை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அம்மா அவங்க கூட இருக்க பொண்ணு மேலே காட்டுற பாசத்தை விட தனியாக போயிருக்க பையன் மேலே காட்டுற பாசம் அதிகம் அப்படிங்கிறத ஒரு நிகழ்வு மூலமாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அடுப்பில் கொதித்து கொண்டிருந்த மட்டன் கால் குழம்பின் வாசனை அறையெங்கும் பரவி நாவின் சுவை அரும்புகளை தூண்டிவிட்டன. வாசனையை நுகர்ந்தவாறு தன் மகனுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தாள் லலிதா. மகன் அரவிந்த் ஆறாம் வகுப்பு படித்து கொண்டிருந்தான். அம்மா, என்னம்மா வாசனையே செம்மையாக இருக்குது, பாட்டி இன்னைக்கு சமையலில் கலக்கிட்டாங்க போல இருக்கே, இப்போவே பசிக்குதுமா என்றான் வாசனையை உள் இழுத்தவாறே. இன்னைக்கு மட்டன் கால் குழம்பு செய்கிறாங்கன்னதும் உனக்கு உடனே பசிக்குமே, நைட் எல்லாரும் வந்ததும் தான் சாப்பிடணும் என்றாள் லலிதா. சரிம்மா என்றான் அரவிந்த். இரவு உணவை எடுத்து வந்து ஹாலில் வைத்து கொண்டிருந்தாள் லலிதா. அடுப்பில் இருந்த ஒரு பாத்திரத்தை எடுக்க கை வைத்தபோது, லலிதா, அது மட்டன் சூப்புடி, உன் அன்னைக்கு செஞ்சது, அவள் கால் வலிக்குதுன்னு சொன்னாடி, உன் அண்ணன் வந்து எடுத்துகிட்டு போவான், சூப்புக்கு வடிகட்டி மீதியை போட்டு கால் குழம்பு வச்சிருக்கேன் பாரு, அதை எடுத்துக்கோங்க எல்லாரும் என்றார் நீலவேணி. டீச்சராக இருந்தனா ரொம்ப நேரம் நின்னதால் கால் வலின்னு வேலையை விட்டவளுக்கு ஒரு கப் தரக்கூடாதா இந்த அம்மா என்று நினைத்தாலும் தாய் சொன்னதையே செய்தாள் லலிதா. என் மகனுக்கு கூட ஒரு வாய் கொடுக்கலையே இந்த அம்மா, அவங்க மகன் மட்டும் ரொம்ப வசதி தான் இந்த அம்மாவுக்கு என்று எண்ணிய மனதை, ஏண்டி லலி, உன் மகனுக்கு கால் குழம்பு தானே இஷ்டம் என்று நினைத்து அடக்கினாள். நீலவேணியின் மகன் பிரசாத் திருமணமானதும் ஓரிரு வருடங்கள் பெற்றவர்களுடன் தான் வசித்து வந்தான். ஆனால் அன்னிக்கு அண்ணனிடம் யார் அவனுடன் பாசமாக இருந்தாலும் பிடிக்காது, பெற்றவர்கள் உட்பட. அதனால் தனி குடித்தனம் சென்று விட்டாள். லலிதா அப்போதுதான் புது வீடு தேடிக்கொண்டிருக்க நீலவேணி தன் வீட்டின் மீதி இருந்த இடத்தில் வீடு கட்டிக்கொள்ள சொன்னாள். ஏற்கனவே இருந்த வீட்டை ஒட்டியபடியே புது வீடும் கட்டி ஒன்றாகவே இருந்தனர். ஆனால் நீலவேணிக்கு மகன் மீது பாசம் அதிகம். அவனுக்காக எதை செய்யவும் தயங்க மாட்டார். மகன் மனைவிக்கு உடல்நிலை சரியில்லை, கால்வலி அதிகமாகிவிட்டது, டாக்டர் மட்டன் கால் சூப் சாப்பிட சொன்னார் என்று சொன்னதும் தன் கால் வலியை கூட பொருட்படுத்தாது கடைக்கு சென்று சூப் செய்து கொடுத்து அனுப்பினார். அந்த வார இறுதியில் லலிதாவின் மாமியார் ஊரிலிருந்து ஃபோனில் அழைத்து பேசிக்கொண்டிருந்தார். மகன் அரவிந்த் அவ்வாவிடம் மிகவும் அன்பாக பேசிக்கொண்டிருந்தான். அவ்வா, நீங்கள் அடுத்த வாரம் வாங்க அவ்வா, வந்து ஒரு வாரம் தங்கிட்டு போங்க, உங்களை பார்க்கணும் போல இருக்குது, நான் ஸ்கூலில் வாங்கின ப்ரைஸ் எல்லாம் உங்களுக்கு காமிப்பேன்ல என்று பேசிவிட்டு வைத்தவனை பார்த்த நீலவேணி, பாத்தியாடி உன் பையனை பார்க்குறதெல்லாம் நான், ஆனால் பாசம் மட்டும் அந்த பாட்டிக்கிட்டியான் என்றார் கோபமாக. அம்மா, எல்லாருமே அப்படித்தான், கிட்ட இருந்து பார்த்துக்கிற உறவை விட தூரத்தில் இருந்து விசாரிக்கிற உறவுக்கிட்ட தான் பாசமாக இருப்பாங்க. ஏன் நீ இல்லை? உன்னை கூடவே இருந்து பார்த்துக்கிற என்னை விட என்னைக்கோ ஒரே ஒரு நாள் வந்து போகிற அண்ணா தானம்மா பெருசு உனக்கு. அதே மாதிரி தான் அவனும். கூடவே இருந்து பார்த்துக்கிற உன்னை விட என்னைக்கோ பார்க்குற அவங்க மேலே தான் பாசமாக இருக்கான் என்று அமைதியாக சொல்லிய லலிதா அதிர்ந்து விழித்த தாயை பார்க்காமல் டிவியின் சேனலை மாற்றினாள்.